வணக்கம். இன்றைய செய்திகளின் தொகுப்பு.
பிப்ரவரி ஒன்றாம் தேதி தனது எட்டாவது பட்ஜெட்டை தாக்கல் செய்ய உள்ளார் மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன். Namakkal கேபிஆர் திருமண மண்டபத்தில் மக்கள் சட்ட உரிமைகள் சமூக சேவை இயக்கம், மகளிர் சட்ட உரிமைகள் பாதுகாப்பு இயக்கம் சார்பாக நடைபெற்ற இலவச சட்ட ஆலோசனை முகாமினை Namakkal பாராளுமன்ற உறுப்பினர் வி எஸ் மாதேஸ்வரன் mp அவர்கள் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு குத்துவிளக்கேற்றி முகாமினை துவக்கி வைத்தார். விழாவில் பாராளுமன்ற உறுப்பினர் அவர்களுக்கு சேவை செம்மல் விருது வழங்கி கௌரவித்தனர். அமெரிக்காவில் அரசு ஊழியர்களுக்கு ஏழு மாதம் ஊதியத்துடன் விருப்ப ஓய்வு வழங்கும் திட்டத்தை அறிவித்தார் ட்ரம்ப். அரசு ஊழியர்களின் எண்ணிக்கையை கணிசமாக குறைக்கும் நடவடிக்கை. திருவள்ளூர் மணலூரில் சிப்காட் தொழிற்பேட்டை அமைக்க இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு வழங்கப்பட்ட சுற்றுச்சூழல் ஒப்புதலை நிறுத்தி வைத்து தென்மண்டல தேசிய பசுமை தீர்ப்பாயம் உத்தரவு. முழுமையாக சுற்றுச்சூழல் தாக்க மதிப்பீடு நடத்தாமல் தனித்தனியாக நடத்தி சுற்றுச்சூழல் ஒப்புதல் வழங்கப்பட்டதாக தாக்கல் செய்த மனுவில் உத்தரவு. சீனாவில் புலியின் சிறுநீரை பருகினால் முடக்குவாதம், தசைவலி போன்ற பல்வேறு மருத்துவ பிரச்சனைகள் குணமாகும் என கூறி பாட்டிலில் பேக் செய்து விற்பனை. இருப்பினும் புலியின் சிறுநீரில் எந்த மருத்துவ குணங்களும் இல்லை என மருத்துவர்கள் தகவல். மேகாலயாவில் மூன்று கோடி ஆண்டுகள் பழமையானதாக கருதப்பட்ட திமிங்கலத்தின் படிமம் மாயம். தொல்லியல் துறை கட்டுப்பாட்டில் இருந்த இடத்தில் படிமங்கள் வெட்டி எடுக்கப்பட்டிருப்பதாக போலீசில் புகார். அண்ணா பல்கலைக்கழக மாணவி வன்கொடுமை வழக்கில் சிறப்பு புலனாய்வு குழுவிலிருந்து சைபர் கிரைம் டிஎஸ்பி விலகல். குழு அதிகாரிகள் தனது பணியை சரிவர செய்யவிடாமல் தடுப்பதாக டிஎஸ்பி ராகவேந்திரா ரவி புகார். பிரதமர் மோடி தலைமையிலான ஆட்சியில் தங்களின் வாழ்க்கை தரம் உயரும் என்ற நம்பிக்கையை பெரும்பான்மையான இந்தியர்கள் இழந்துள்ளதாக சி ஓட்டர் நடத்திய ஆய்வில் தகவல். உயராத சம்பளம், அன்றாட செலவுகள் அதிகரிப்பு ஆகியவை எதிர்கால வாய்ப்புகளை மங்கச் செய்வதாக நடுத்தர மக்கள் கவலை. நாட்டில் பணவீக்கம் இன்னும் கட்டுப்படுத்தப்படவில்லை எனவும் இவர் பதவிக்கு வந்த நாளிலிருந்து விலைவாசி ஏறிக்கொண்டே செல்வதாகவும் மக்கள் குற்றச்சாட்டு. சவுதி அரேபியாவின் ஜிசான் பகுதியில் நடந்த சாலை விபத்தில் ஒன்பது இந்தியர்கள் உயிரிழப்பு. பாதிக்கப்பட்டவர்களின் குடும்பங்களுக்கு அனைத்து உதவிகளும் செய்து தரப்படும் என்று இந்திய வெளியுறவு அமைச்சகம் உறுதி. மும்பையில் பெண் மென்பொறியாளர் பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டு கொல்லப்பட்ட வழக்கில் குற்றவாளியை விடுவித்தது உச்சநீதிமன்றம். விசாரணையில் சந்தேகத்துக்கு இடமின்றி ஆதாரங்கள் சமர்ப்பிக்கப்படவில்லை என்ற அடிப்படையில் நீதிபதி பி ஆர் கவாய் தலைமையிலான அமர்வு தீர்ப்பு வழங்கியது. இரண்டாயிரத்தி பதினாலில் தொடரப்பட்ட இவ்வழக்கில் குற்றவாளி சனாப்புக்கு சிறப்பு நீதிமன்றம் தூக்கு தண்டனை விதித்தது. அதை மும்பை உயர்நீதிமன்றம் உறுதி செய்தது. இதை எதிர்த்து சனாப் உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்தார்.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகிறது. மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு K M D K live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.